வாழ்க்கையில இப்போ இந்த நிமிஷம் வரைக்குமே இவங்க படாத பாடுபட்டுட்டாங்க. இந்த சனி தோஷம், சனி ஜென்ம சனி அப்படின்றதுல எல்லா விதத்திலையும் இவங்களுடைய வாழ்க்கையில வந்து படாத பாடு, நாய் படாத பாடு பட்டுட்டு ரொம்பவே சிரமப்படக்கூடிய ஒரு நபர்கள்னா அது இவர்கள் மட்டுமே தாங்க. இந்த அளவுக்கு வாழ்க்கையில வேற யாருக்குமே கஷ்டம் என்பது பெருசா வந்தது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்த ஒரு நபராக இருக்கிறார்கள் இவர்கள். இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஜென்ம சனி நேரங்கள்ல பட்ட பாடு இருக்கு. எப்பா இவங்க வாழ்க்கையே வேணான்னு ஒதுக்கி வச்சு தன் வாழ்க்கையே விட்டலாம்னு முடிவு பண்ண காலங்களாக தான் இருந்துச்சு இப்ப வரைக்கும். அப்படிப்பட்ட காலங்கள்ல வாழ்ந்த இவர்களுடைய வாழ்க்கை இப்ப வரைக்கும் மாறல்கின்ற ஒரு வருத்தம். சாமி, ஜென்ம சனி தான் இந்த வருஷத்தோடு முடிஞ்சிடும்னு சொன்னாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அதற்கான அறிகுறிகள் கூட எங்களுக்கு தோன்றலையே, எப்போதும் எங்களுடைய வாழ்க்கை மாறும்ன்ற யோசனை உங்களுக்கு இருக்குல்ல. நிச்சயமா சொல்ல போறாங்க, உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் நம்ம சொன்ன மாதிரி மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். இந்த வருஷத்தோடைய முடிவுல உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே தீரப்போகுது, துன்பங்கள் எல்லாமே நீங்கி நல்லதாகவே நடக்க போகுது. ஏன்னா அப்படிப்பட்ட நாள் காலங்கள் என்பதுதான் இப்போது வந்திருக்கு. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க தேடி தேடி போயிருக்கலாம் அந்த ஒரு நாளுக்காக, அந்த ஒரு சந்தோஷத்திற்காக. ஆனா அப்போது கூட உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட நன்மைகள் நடந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அது நடக்கும். கும்பராசினுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க. தன் குடும்பத்தை இழந்தாங்க, சொத்து பந்த இழந்துட்டாங்க, சொத்து செல்வத்துங்களை இழந்துட்டாங்க, சொந்த பந்தங்களை இழந்துட்டாங்க, நிம்மதி இழந்துட்டாங்க. வாழ்க்கையில செல்வ பிரச்சனையில சிக்கிக்கிட்டு தன் வாழ்க்கையில தன் உயிரே விடலான்னு உயிரை கூட இழந்தவர்களா இருக்காங்க இந்த கும்பராசியில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்க போறது கிடையாது. நீங்க இழந்த எல்லாத்தையுமே திரும்ப பெற்று சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழப்போகிறீர்கள். எந்த அளவுக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் இருக்கு, இந்த கும்பராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வாங்க என்பதை பற்றி தெளி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெளி தெளிவாக புரியும். சரி, கும்ப ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் என்று பார்த்தால் உடல் அளவுல நீங்க ரொம்பவே நோயினால அதிகமாக கஷ்டப்பட்டு இருக்கீங்க. முக்கியமா உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் என்பது ரொம்ப அதிகமா இருந்துச்சு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. திடீர் திடீர்னு ஏதாவது உடல் அளவுல நோய் வந்துகிட்டே இருக்கும். இவங்களே தெரியாமலும் புரியாமலும் ரொம்ப குழம்பி போயிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உடல் சம்பந்த நோய் உபாதைகள் என்பது கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கு இவர்களுடைய வாழ்க்கையில. இப்ப வரைக்கும் இந்த நோய் உபாதைகளை பார்த்து மனசுல ரொம்ப காயப்பட்டு வருத்தப்பட்ட ஒரு நபராக இருக்கிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நோயினால ரொம்ப சிரமப்பட்டு இருக்காங்க இவங்க. நோய் வந்துருச்சுனாலே தன் வாழ்க்கையில சேர்த்து சேமிச்சு வச்ச செல்வங்கள் எல்லாத்தையுமே இழக்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுச்சு இவர்களுடைய வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி துன்பங்களிலிருந்தும் சரி முழுவதுமாக விடுபடுவதற்கான வாய்ப்புகள் என்பது அமையும். இது நாள் வரைக்கும் சேர்த்து வச்ச செல்வங்களை நீங்க இழந்திருக்கலாம். ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது. முழுக்க முழுக்க நீங்க சேர்த்து வச்ச செல்வத்தை எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மேலும் மேலும் வளர்க்கக்கூடிய வாய்ப்புகளாக தான் இருக்கும். இனி அந்த ஒரு விஷயத்தை நினைச்சு பயப்பட வேண்டாம். உடல் உபாதைகளும் நீங்கும், செல்வத்தால் நீங்க அனுபவிச்ச கஷ்டங்களும் நீங்கும். முக்கியமா செல்வம் சேர்க்க முடியலன்னு வருத்தப்பட்டவங்கள இனிமே வரக்கூடிய காலங்களில் செல்வத்தை நல்லா சேர்த்து வைக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன், இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்காக வாங்கி நீங்க கொடுத்த ஒரு சில கடன்கள், இல்ல நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்த செல்வம், இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி செல்வம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த நேரங்கள்ல வந்து சேரும். முக்கியமா செல்வம் இல்லாத நேரங்கள்ல கூட உங்களுக்கு உதவிகள் அதிகமா தேவைப்படக்கூடிய நேரங்கள்ல புது நண்பர்கள் மூலியமாகவும் ரொம்ப வருஷமா நீங்க பழகி கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் மூலியமாகவும் உதவிகள் என்பது கிடைக்கும். மற்றவர்களை விட இவர்களிடம் இருந்து மட்டுமே உதவிகள் என்பது கிடைக்கும். மற்றவர்கள் சொல்வது போல் எதுவும் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போறது கிடையாது. அதை அடுத்து இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில காதல் வாழ்க்கையில பெரிய துன்பத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைனா அது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மட்டுமே நடக்குது. ஏன்னா கும்பராசினுடைய மனசுல ஒருத்தவங்க ரொம்ப ரொம்ப அதிகமா காதலிச்சு அவங்க மேல உயிருக்கு உயிரான காதலே வைக்கிறாங்க. ஆனா ஒரு சில தினங்கள் கடந்து போகும்போது இந்த கும்பராசிக்காரர்கள் நினைச்சது போல அவங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே நடக்கல. இவங்க ஒண்ணு நினைக்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில ஒண்ணு மற்றொன்று நடக்கிறது அப்படின்ற மாதிரி கும்பராசினுடைய வாழ்க்கையில நினைச்சவங்களை, அதாவது ரொம்ப பிடிச்சவங்களை இழந்துட்டு வாழ்றக்கூடிய வாழ்க்கையில தான் சிக்கிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இருக்காது. கும்பராசினுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்களோடு சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கும். இவ்வளவு நாள் வரைக்கும் அப்படிப்பட்ட விஷயம் நடக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்க போகுது இவர்களுடைய வாழ்க்கையில. இனி எதை பார்த்தும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது கிடையாதுங்க. கும்பராசிக்காரர்கள் பல வருஷங்களாக மாதங்களாக தனக்கு ஒரு வேலை வேண்டும், அதுவும் நான் நினைத்த மாதிரி எதிர்பார்த்த சம்பளத்தை வேலை வேணும், என்கிட்ட திறமை இருக்கு சாமி, என்கிட்ட நல்ல உழைக்கக்கூடிய அந்த தைரியம் இருக்கு, தன்னம்பிக்கை இருக்கு, நான் எவ்வளவு நேரம்னாலும் கஷ்டப்பட்டாலும் உழைக்கிறேன், ஆனா அதற்கு ஏத்த மாதிரி எனக்கு எல்லாமே கிடைக்கணும்ல அப்படின்னு ஒரு எண்ணங்கள் என்பது மனசுல ரொம்பவே இருந்துகிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் இந்த வாழ்க்கையில இந்த கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த வேலையும் கிடைக்கல, எதிர்பார்த்த சம்பளத்திலையும் வேலை கிடைக்கல, எல்லாத்துலயுமே மாறு மாற்றங்கள் என்பது போல்தான் அமைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு கும்பராசிக்காரர்களுக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இருக்காதுங்க. முழுக்க முழுக்க இவர்களுடைய வாழ்க்கையில நினைத்தது போல் எதிர்பார்த்த சம்பளத்துல எல்லாமே நியாயமாவே இவங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த எப்படி சொல்றதுன்னா, எனக்கு தெரிஞ்சவங்கப்பா அப்படின்றதுக்காக இவங்களை விட்டுட்டு மத்தவங்களுக்கு ப்ரொமோஷனையும் சம்பளத்தையும் அதிகமா கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. முக்கியமா எல்லா விதத்தையும் அவங்களுக்கு தான் நல்லது நடந்திருக்கும், இவங்களுக்கு நடந்திருக்காது. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காதுங்க. உங்க வாழ்க்கையில உங்களுடைய திறமைக்கான மதிப்புகள் என்பதும் நீங்க எந்த இடத்துக்கு போய் சேரணும், உங்களுடைய மதிப்பு எந்த இடத்துல சரியான முறையில பயன்படுத்தப்படும் என்பதெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. கும்பராசிக்காரர்கள் நிறைய விஷயங்களை பார்த்து சிரமப்பட்டு கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மாறி சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கு அமையும். அதனால நீங்க ரொம்ப யோசிச்சு குழப்பிக்க வேண்டாம். ஏன்னா இந்த கும்பராசிக்காரர்கள் மனசளவுல ஒரு சில விஷயங்களை எப்பவுமே யோசிச்சு யோசிச்சு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஐயோ அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ அப்படின்ற ஒரு பயமும் அதிகமா இருக்கும். இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீங்கும். தொழில் தொடங்கிட்டேன் சாமி, பல மாதங்களாச்சு வருஷங்களாச்சு, ஆனா தொழில எந்த ஒரு லாபத்தையும் என்னால இப்ப வரைக்கும் பார்க்க முடியல, அதற்கான மாற்றங்கள் தீர்வுகள் எல்லாம் நடக்குமா அப்படின்னு ரொம்ப நான் மனசார வேண்டிக்கிட்டு இருக்கீங்களா உங்களுடைய தெய்வத்தை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவு நாட்கள் வேண்டின அந்த ஒரு ஆசைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். அதாவது நீங்க நினைத்தது போல உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த மாதிரி தொழில நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும். இவ்வளவு நாள் வரைக்கும் தொழில உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்ததை உங்களுக்கு உறுதுணையாக யாரும் இல்லை என்பதுதான். இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் நீங்கி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்ல, கணவன் மனைவி வாழ்க்கை, குடும்ப பிரச்சனைகள் என்பது ரொம்ப அதிகமா இருந்துச்சு. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே அதிகமா இருந்துச்சு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து முழுவதுமாக நீங்கி நல்லதுன்றது நடக்க ஆரம்பிக்கும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் வரைக்கும் குடும்ப பிரச்சனையால நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் சரியா செய்ய முடியாம தான் போயிருக்கு. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீங்கி குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வந்தாலும் சரி, கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அது அனைத்தையுமே நீக்கிக்கிட்டு சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களாக இருந்தாலும் சரிங்க, பெரிய பெரிய துன்பங்களும் சரி, சின்ன சின்ன துன்பங்களும் சரி, அது எதுவாக இருந்தாலும் உங்க வாழ்க்கையில அது முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சியான விஷயங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில காணாத சந்தோஷத்தை பார்ப்பாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். கும்பராசினுடைய ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா இவங்க மற்றவங்களுக்கு அதிகப்படியான உதவிகள் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். தான் கிட்ட தனக்கு சாப்பாடு இல்லைனாலும் பரவாயில்ல, தனக்கு தெரிஞ்சவங்களுக்கு சாப்பாடு வேணும், தனக்கு தெரிஞ்சவங்க சாப்பாடணும் அப்படின்றதுக்காக எப்பவுமே மற்றவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் இவருடைய எண்ணங்கள் என்பது இப்படிதாங்க இருக்கு. மற்றவங்களுக்கு உதவணும், எப்பவும் மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கணும். இப்படியே எப்பவுமே மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த கும்பம் ராசிக்காரர்கள் தான். இப்ப வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையும் லாபம் இல்லாமல் சுயநலம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த கும்பராசிக்காரர்கள் தான். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு தன்னை விட எந்த ஒரு விஷயமும் முக்கியம் இல்லை, மனிதர்களை விட செல்வம் ஒன்றும் பெருசு இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் என்பது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப அதிகங்க.
இதனாலே இந்த கும்பராசிக்காரர்கள் யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்க மாட்டாங்க. இப்ப வரைக்கும் ஒருத்தரை கூட ஒருத்தரை கூட நான் சொல்றேங்க, ஒருத்தரை கூட ஏமாத்தியோ இல்ல அவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை பறிச்சு தான் வச்சுக்கணுமோன்னு நினைச்சதும் கிடையாது. அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு இவர்கள் எதுவும் செஞ்சதும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கும்பராசிக்காரர்கள் மனசுல உள்ள ரொம்ப நல்லவங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட குணங்கள் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில மேலும் மேலும் இவர்களை சந்தோஷத்துக்குள்ளேயும் மகிழ்ச்சிக்குள்ளேயும் எடுத்து செல்லும். இவ்வளவு நாள் வரைக்கும் நடந்த விஷயங்கள் எல்லாமே மாறி நல்லதென்று நடக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. சரிங்க சாமி, இதெல்லாம் நடந்தா ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கிறதற்காகவும் இல்லைன்னா உங்களுக்கு விருப்பம் இருக்கும் போதும் இதை இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க கட்டாயமா செய்யணுங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்வது மூலியமா, இந்த ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை செய்வது மூலியமா கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நடந்த துன்பங்களிலிருந்து சின்ன சின்ன விஷயங்கள் வரைக்கும் முழுவதுமாக மீ நீங்கிட்டு நல்லதென்று நடக்கும். இந்த கும்பராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட பரிகாரத்தை கண்டிப்பா செய்யணும், அது அவசியமும் கூட. அப்படி என்னங்க பரிகாரம் செய்யணும்ன்றதை யோசிக்கிறீங்களா? அதை நான் சொல்றேன், தெளிவா கேட்டுக்கிட்டு ரொம்ப பொறுமையாவே நீங்க செய்யலாம். இது ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் கிடையாது. அதுவும் இன்னைக்கே செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. அதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் ரெண்டு விதமான பரிகாரங்களை செய்யலாம். கும்பராசினுடைய தெய்வம் அப்படின்னா அது சிவபெருமான் தான். அது கடவுளாக இருப்பது வேற யாரும் இல்லைங்க, சனி பகவான். இந்த சனி பகவானையோ அல்லது சிவபெருமானையோ வேண்டி உங்களுடைய வீட்டிலேயோ அல்லது கோவில்ல சென்றோ தீபம் ஏற்றி அவங்களுடைய மந்திர சொற்கள் ஏதாவது ஒன்றை உச்சரித்து வர வேண்டும். ரெண்டு பேர்த்துல யாருனாலும் வேண்டிக்கலாங்க, இவங்களதான் வேண்டணும்னு அவசியம் கிடையாது. நீங்க சிவபெருமானை வேண்டினாலும் சரி, இல்லைன்னா நீங்க மனசாரக போயிட்டு சனி பகவானை வேண்டினாலும் சரி, யாரனாலும் நீங்க வேண்டிட்டு வரலாம். ஆனா முழுமையான மனசோட திருப்திகரமா வேண்டிட்டு வரணும். நீங்க வேண்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் மந்திர சொற்கள் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இது இந்த கும்பராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அப்படி இல்லாம இது ரெண்டுமே செய்ய முடியலன்னா உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர வேண்டும். சரியா? அதுவும் எப்போ அப்படின்னா இந்த அமாவாசை நாள் அப்போ நீங்க குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களுடைய குலதெய்வத்தை மனசாராக வேண்டி பிரார்த்தனை செய்துட்டு வாங்க. அப்படி பிரார்த்தனை செஞ்சுட்டு வேண்டிட்டு வரும்போது உங்களுடைய குலதெய்வ கோவில் இருக்கக்கூடிய காலடி மண்ணேட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு நீங்க ஒரு துணியில வச்சு கெட்டி விட்டுருங்க. நிச்சயமா இதை செய்வதுங்கிறது மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் இந்த கும்பராசிக்காரர்கள் இதை செய்யறாங்க அப்படின்ற போது மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறும். இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க எத்தனையோ விஷயங்கள் வாழ்க்கையில நிறைய துன்பங்களை அனுபவிச்சிருக்கலாம். ஆனா அதற்கான மாற்றங்கள், தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தேவைப்படுதுன்றது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அது எல்லாத்தையுமே மாற்றி அமைச்சு நன்மைகளையும் சந்தோஷத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ரொம்ப எளிமையான சக்திகள் கொண்ட ஒரு பரிகாரமாக இது இருக்கும். நீங்க விருப்பப்பட்டீங்க, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்ற போது மட்டும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த இந்த கும்பராசிக்காரர்கள் ரெண்டு விஷயங்களை எதை செஞ்சாலும் சரிங்க, இது முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் என்றால் அது இதுவாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருக்கு, நீங்க நம்புறீங்கன்ற போது மட்டும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த கண்டிப்பா செஞ்சுட்டு வாங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் இதை செஞ்சு வருவது மூலியமா வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இழந்த சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான விஷயங்கள் வரைக்கும் முழுமையான தீர்வு என்பது கிடைக்கும். நிச்சயமா சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில நீங்க எதெல்லாம்
சொல்லி வருத்தப்பட்டு.
இழந்துட்டீங்கன்னு ரொம்பவே கஷ்டப்பட்டு காயப்பட்டீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில இனி உங்களுக்கு உங்களுக்கானதாக மாறும். இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க இழந்துட்டேங்கன்னு நினைச்சு எதை பற்றியும் வருத்தப்படவோ இல்லை கஷ்டப்படவோ இல்லை காயப்படவோ எதுவுமே செய்ய தேவையில்லை. ஏன்னா இந்த ஒரு பரிகாரத்தை செய்யக்கூடிய இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாகவும் மாற்றங்களாகவும் நடக்க ஆரம்பிக்கும். முழுமையான மனசோடும் இருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில எல்லா துன்பங்களையும் நீக்கி சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ முடியும். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நல்லதே நடக்கும். எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்கும், நிகழும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்பிக்கையோடு இருந்தா நல்லதா நடக்கும். நன்றி, வணக்கம்.